சண்முக நதி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க அறிவுறுத்தல். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களான ஆயக்குடி, நோய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம் உள்ளிட்ட அனைத்து இடங்களில் இரண்டாவது நாளாக மழை பெய்து வருகிறது. தொடர் மழையின் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. மேலும் பழனியில் உள்ள பாலாறு பொருளால் அணை, வரதமாநதி நீர்த்தேக்கம் மற்றும் குதிரையாறு அணை உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. ஏற்கனவே அணைகள் அனைத்தும் முழு கொள்ளளவை ஏற்று இருந்த நிலையில் அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் முழுமையாக சண்முக நதி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. பாலாறு பெருந்தலாறு அணையிலிருந்து 5000 கன அடி தண்ணீரும், வரதமாநதி நீர்த்தேக்கத்திலிருந்து 4000 கன அடி தண்ணீரும் சண்முக நதி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. சண்முக நதி ஆற்றில் கூடுதலாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தொடர்ந்து மழை பெய்தால் கூடுதலாக தண்ணீர் சண்முக நதி ஆற்றில் திறக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. சண்முக நதி ஆறு செல்லும் கிராமங்களான மானூர், நரிக்கல்பட்டி, கோரிக்கடவு உள்ளிட்ட பகுதியில் உள்ள விவசாயிகள் ஆற்றின் கரையோரம் ஆடு மாடுகளை ஓட்டி செல்ல வேண்டாம் என பொதுப்பணித்துறை சார்பில் எச்சரிக்கையுடன் விடப்பட்டுள்ளது. மேலும் குதிரையாறு அணையிலிருந்து 2000 கன அடி தண்ணீர் அமராவதி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர் மழை காரணமாக பழனி அருகே உள்ள கோம்பிப்பட்டியில் பெரியதுரையான் ஓடையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஓடையை மூழ்கடித்து வந்த தண்ணீர் அருகில் உள்ள வயல்வெளிகளுக்குள் புகுந்தது. வயல்வெளிகளை சூழ்ந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது.
சரி சரி பார். யார்கிட்ட கேட்குற போய்? சரி சரி.